வணக்கம். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது sixth Tamil இலக்கணத்தில் நான்காவது வீடியோ பார்க்க போகிறோம். அதாவது ஃபஸ்ட் டேர்மில் இருக்கிற வீடியோ பார்க்க போகிறோம். இயல் மூன்றில் நம்ம பா இயல் மூன்றில் உள்ள இலக்கணத்தை பார்த்துட்ருக்கோம். அதில் வந்து ஃபஸ்ட்டு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். அதில் வந்து மொழி முதல் எழுத்துக்கள் போட்டிருந்தேன். அதை மறுபடியும் ஒரு ரிவிஷன் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம மொழி இறுதி எழுத்துக்கு போயிடலாம். மொழி முதல் எழுத்துக்களை நம்ம என்னென்ன பார்த்தோம்னா, உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டும் மொழி முதலில் வரும். அதாவது ஒரு சொல்லோட முதல்ல வரும். என்னென்னா கேட்டிங்கன்னா, மொழி உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டுமே ஒரு சொல்லோட முதல்ல வரும் அப்படின்றத நம்ம பார்த்தோம். அதை நல்லா தெளிவாக உங்களுக்கு சொல்லியிருக்க மாட்டேன், அதனால தான் இதில் மறுபடியும் சொல்கிறேன். அது எப்படி, அதுக்கு எடுத்துக்காட்டு பாருங்கள். ஆத்திச்சூடிலாம் பார்த்தீங்கன்னா, அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம், இயல்வது கரவேல், ஈவது விளக்கேல். அப்போ உயிரெழுத்துக்கள் பன்னெண்டுமே அதில் கரெக்டாக வரும், அவ் வரையுமே கரெக்டாக வரும். அப்போ மொழி முதல் எழுத்துக்களில் உயிரெழுத்து பன்னெண்டுமே வரும். அடுத்து பாருங்கள், உயிர்மெய் எழுத்தில் நம்ம தெளிவாகவே பார்த்தோம். க, ச, த, ந, ப, ம இந்த ஆறு வரும். இதை தவிர்த்து ஞ, ஞ, ய, வ இந்த நான்கு எழுத்துக்களில் சில எழுத்துக்கள் வரும்னு நம்ம பார்த்துட்டோம். ஆக மொத்தம் மொழி முதல் எழுத்துக்களில் உயிரெழுத்து பன்னெண்டு, உயிர்மெய் எழுத்து எல்லா எழுத்துமே வர்றது ஒரு ஆறு, சில எழுத்துக்கள் மட்டுமே வர்றது ஒரு நான்கு, மொத்தமாக இருபத்தி ரெண்டு எழுத்துக்கள் மொழி முதலில் வரும் அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம். அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்க போகிறது மொழி இறுதி எழுத்துக்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது மொழி இறுதி எழுத்துக்கள். மொழி இறுதியில், அதாவது மொழின்றதுக்கு சொல்லுன்ற வேறு பொருளும் இருக்கும், நம்ம முன்னாடி வீடியோவில் பார்த்துட்டோம். அதில் மறுபடியும் ஒன்று சொல்கிறேன், மொழி என்பது சொல்லுன்னு நம்ம பயன்படுத்தலாம். இப்போ சொல்லோட இறுதியில் வர எழுத்துக்கள் என்னென்ன அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். உயிர் உயிர் உயிரெழுத்துக்கள் இருக்கு இல்லையா, இந்த உயிரெழுத்துக்கள் வந்து பன்னிரெண்டும் மெய்யுடன் இணைந்து உயிர்மெய் எழுத்தாக மட்டுமே வரும். அதாவது உயிரெழுத்துக்கள் பன்னெண்டும் மெய்யெழுத்தோட இணைந்தால் அது என்ன எழுத்தாக மாறும்? உயிர்மெய் எழுத்தாக மாறும். அப்போ இந்த உயிர்மெய் எழுத்தாக தான் ஒரு சொல்லோட இறுதியில் வரும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்க, மெய்யெழுத்தில் என்னென்ன எழுத்துக்கள்லாம் வரும்னு பார்த்தீங்கன்னா, இஞ்சு, இன்னு, இந்து, இம்மு, இய்யு, இரு, இல்லு, இவ்வு, இழு, இல்லு, இன்னு, இந்த பதினோரு எழுத்துக்களும் மொழியின் இறுதியில் வரும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கு சில எக்ஸாம்பிள் பாருங்க. உறிஞ்சு, அப்போ இஞ்சுன்றது இதுதான் ஒரு சொல்லுன்னா அதில் இதுதான் இறுதி எழுத்து. அப்போ இறுதியில் இங் இங்கே இருக்கிற இஞ்சுன்ற எழுத்து இங்கே வந்திருக்கு பாருங்க. வெறிந்து, இதுவும் இந்து இறுதியில் வருது. ஔ இவ்வுன்ற எழுத்தும் இறுதியில் வருது. இது போல் இந்த பதினோரு எழுத்துக்களும் ஒரு சொல்லோட இறுதியில் வரும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்க, இறுதியில் உயிரெழுத்துக்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது எதுன்னு பாத் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அளபெடையில் மட்டுமே இறுதியில் வரும். அளபெடை எழுத்து இருக்கு இல்லையா, அந்த அளபெடையில் மட்டும்தான் உயிரெழுத்துக்கள் வந்து இறுதியில் வரும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் உயிரெழுத்தாக வந்து வராது, அப்படியே வந்துச்சுன்னா அது அளபெடை எழுத்தாக தான் வரும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, இது எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, மெய்யெழுத்துக்களை மூன்றாக பிரிப்போம் இல்லையா, கசட தப்பற ஞஞன ஞமன எரள வழல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மூன்றாக பிரிக்கிறோமா. அந்த வல்லின எழுத்துக்கள் தவிர, அதாவது கசட தபர எழுத்து தவிர மற்ற இருக்கிற எழுத்து பாருங்க, ஞ ஞ ந ந ம ந, இதில் வந்து ஞ மட்டும் இந்த இங்கே இருக்கு பாருங்க, இந்த ஞ எழுத்து தவிர மற்ற ஐந்து எழுத்தும் இதில் இருக்கும் பாருங்கள். ஞ ஞ ந ந ம ந, இது இந்த ந இங்கே இருக்குது. அடுத்து பாருங்கள், ய ர ல வ ழ ல இந்த ஆறு எழுத்தும் ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து இதில் இருக்கிற மெல்லின எழுத்துக்களில் ஒரு ஐந்து எழுத்தும் இடையின எழுத்தில் ஒரு ஆறு எழுத்தும் மொத்தமாக பதினொன்று எழுத்தும் மொழியோட இறுதியில் வரும் அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்கள், மொழி இறுதி இறுதியாக எழுத்துக்கள், அதாவது மொழி இறுதியில் எந்தெந்த எழுத்துக்கள்லாம் வராது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சொல்லின் இறுதியில் உயிர் எழுத்துக்கள் தனித்து வருவதில்லை, அதாவது தனியாக வராது. அதை தான் நம்ம அங்கே பார்த்தோம், அளபடையில் மட்டும்தான். அப்படி வந்ததுன்னா அது அளபடை எழுத்தாக தான் இருக்கும், தனித்து வராது அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அடுத்து பாருங்க, ஆயுத எழுத்து சொல்லின் இறுதியில் வாரா. ஆயுத எழுத்து நம்ம படிக்கும்போதே பார்த்தோம், அது வந்து முதல்லையும் வராது இறுதியிலையும் வராது, இடையில மட்டுமே வரும்னு பார்த்தோம். அப்போ ஆயுத எழுத்து சொல்லின் இறுதியில் வாரா. அடுத்து பாருங்க, என்ன எழுத்துக்கள் வராதுன்னு பார்த்தோம் பாருங்க. க, இந்த கசட தபர ஆறு எழுத்தும் மெல்லின எழுத்துக்கள் இந்த ஞ எழுத்தும் வராது. இங்கே பாருங்க, க ச ட த ப ர இந்த ஐ ஆறும் ப்ளஸ் இது ஒன்றும், அப்போ ஏழு எழுத்து. இந்த ஏழு எழுத்துக்களும் இந்த ஏழு மெய்யெழுத்தும் சொல்லின் இறுதியில் வராது. இந்த எழுத்துக்கள் மெய்யெழுத்து வந்து சொல்லின் இறுதியில் வராது. எத்தனைன்னா இந்த ஏழு எழுத்துக்களும் வராது. அடுத்து பாருங்க, உயிர்மெய் எழுத்துக்களுள் இந்த ஞ இருக்குது பார்த்தீங்களா, உயிர்மெய் எழுத்துல இதெல்லாம் நம்ம மெய்யெழுத்து பார்த்தோம். அடுத்து வந்து இது உயிர்மெய் எழுத்துல இந்த ஞ எழுத்து இருக்கு இல்லையா, அந்த வரிசை ஞ ஞ ஞி ஞி ஞூ ஞூ ஞே ஞே ஞை ஞோ ஞோ ஞௌ இந்த வரிசை எதுவுமே இறுதியில் வராது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து மெய்யெழுத்துக்கள் தான் கொடுத்துருக்காங்க. இதில் அந்த உயிர்மெய் எழுத்தோட வரிசையில் வராதுன்னு கொடுத்துருக்காங்க. தெளிவாக பார்த்துக்கோங்க. அடுத்து பாருங்க, சொல்லின் இடையில் வரும் எழுத்துக்கள். ஒரு சொல்லோட இடையில என்னென்ன எழுத்தெல்லாம் வரும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. அதையும் நம்ம இந்த வீடியோவிலே பார்த்துலாம். மெய்யெழுத்துக்கள் பதினெட்டும் சொல்லின் இடையில் வரும். மெய்யெழுத்து பதினெட்டு எல்லா எழுத்துக்களுமே ஒரு சொல்லோட இடையில வந்துடும். அடுத்து பாருங்க, உயிர்மெய் எழுத்துக்கள் சொல்லின் இடையில் வரும். உயிர்மெய் எழுத்துக்களும் சொல்லின் இடையில் வரும். ஆயுத எழுத்து சொல்லின் இடையில் வரும். ஆயுத எழுத்தும் சொல்லின் இடையில் வரும். அப்போ இங்க பாருங்க, அளபடையில் மட்டுமே உயிரெழுத்து சொல்லின் இடையில் வரும். அப்போ உயிரெழுத்துக்கள் பார்த்தா உயிரெழுத்து வருமான்னு கேட்டால் வரும். எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா அளபடையில தான் வரும். இடை இடையின ஒரு சொல்லோட இடையில அளபடையில தான் வரும். அதேமாதிரி இறுதியிலையும் வரும். எப்படின்னாக்கா அளபடையில தான் வரும். அப்போ இடையிலையும் இறுதியிலையும் உயிரெழுத்துக்கள் வரும்னா வரும். எப்படி வரும்னா அது அடப அளபடையில் மட்டும்தான் வரும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ மறுபடியும் பாருங்கள், ஒன் டைம் பார்த்துடலாம். மொழி இறுதி எழுத்துக்கள் மெய்யெழு உயிரெழுத்து பன்னெண்டும் மெய்யெழுத்தோடு சேர்ந்து உயிர்மெய் எழுத்தாக மட்டுமே தான் வரும், மற்ற எழுத்து வராது. இதில் வந்து மெய்யெழுத்துக்களில் என்னென்ன எழுத்தெல்லாம் இறுதியில் வரும்னு பார்த்தீங்கன்னா வல்லின எழுத்து தவிர மெல்லினத்தில் இந்த ஞான்ற எழுத்து தவிர மற்ற ஆறு எழுத்தும் இடையின எழுத்து ஆறு எழுத்தும் மொத்தம் பதினொன்று எழுத்தும் இறுதியில் வரும். அளபெடையில் மட்டுமே இறுதியில் உயிரெழுத்து வரும். சொல்லின் இறுதியில் உயிரெழுத்துக்கள் தனித்து வராது. அப்படியே வந்துச்சுன்னா அது என்னவாக இருக்கும்? அளபடையாக இருக்கும். ஆயுத எழுத்தும் இறுதியில் வராது. இந்த கசட தப்பற ஆறு எழுத்தும் இந்த ஞான்ற எழுத்தும் இந்த ஏழு மெய் எழுத்தும் சொல்லின் இறுதியில் வராது அப்படின்னு பார்த்துட்டோம். உயிர்மெய் எழுத்துக்கள் ஞ அந்த எழுத்து அந்த வரிசை ஃபுல்லாகவே வராது, முழுவதுமே வராது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சொல்லின் இடையில வந்து எல்லாமே எழுத்து வரும். மெய் எழுத்து வரும், உயிர்மெய் எழுத்துக்கள் அனைத்துமே வரும், ஆ ஆயுத எழுத்தும் வரும், அளபெடையில் இருக்கிற உயிர் எழுத்தும் வரும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இவ்வளோ தான் இதில் இருக்கிற தகவல். அடுத்து பாருங்கள், ஏன்ற எழுத்தில் ஏ வரிசை இருக்குல்ல, இப் இந்த வரிசை கே ஞே சே ஞே இந்த வரிசையில் இந்த நே வரையும் அந்த லைன் ஃபுல்லாகவே சொல்லோட இறுதியில் வராது ஏ வரிசையில். அடுத்து பாருங்கள், ஓ வரிசையில் நோன்ற எழுத்து மட்டும்தான் வரும். அதுவும் என்னவா வரும்னு பார்த்தீங்கன்னா ஓர் எழுத்து ஒரு மொழியில் நோன்ற எழுத்துக்கு துன்பம் அப்படின்னு பொருள். இந்த ஓர் எழுத்து ஒரு மொழியாக தான் இறுதியில் வரும், மற்ற இடத்துல எதுவுமே வராது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது ஏ வரிசை முழுவதும் இந்த மாதிரி இருக்கிற வரிசையில் எதுவுமே வராது. ஓ வரிசையில் நோன்ற எழுத்து மட்டும்தான் வரும், மற்ற எழுத்துக்கள் எதுவும் வராதுன்னு கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான் இதில் இருக்கிற மொழி இறுதி எழுத்துக்களை பற்றி நம்ம எல்லாமே பார்த்துட்டோம். உங்களுக்கு புரியலன்னா மறுபடியும் பாருங்கள், உங்களுக்கு புரியும். நன்றி.